Welcome to my channel. இந்த பூ பாருங்கள். இந்த பூ வந்து காட்டு வெண்டை செடியோட பூ. இந்த காட்டு வெண்டை செடி வந்து நரி வெண்டை செடின்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு செடியை பார்த்துக்கோங்க. காட்டு வெண்டை அல்லது நரி வெண்டைன்னு அழைக்கப்படுது. இது வந்து எலும்பை வந்து வலிமையாக்கக்கூடிய சக்தி கொண்ட செடி. இந்த செடியில் வந்து காய் குட்டி குட்டியாக இருக்கும். அந்த காய் பச்சையாகவே சாப்பிட்றாங்க. அந்த காய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்ல, நம்ம வெண்டைக்காயில் என்னென்ன சத்து இருக்கோ அதெல்லாம் இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரூட்டில் வந்து இந்த செடியோட வேரில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அது கஷாயம் பண்ணி குடிக்கும்போது நமக்கு உடம்புல வந்து என்ன ஆகுதுன்னா கால்சியம் சத்து அதிகமாகி நம்ம ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் வர பெயின், மூட்டில் கால் மூட்டில் வர பெயின் எல்லாமே குறைஞ்சி எலும்பு வந்து வலிமை உள்ளதாக ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த இலையை கூட இலையிலையும் சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காய் வந்து நம்ம வெண்டைக்காய் மாதிரி சாப்பிட்லாம். பிஞ்சு வெண்டைக்காய் மாதிரி குட்டி குட்டியாக தான் இருக்கும். இதையும் சாப்பிட்றாங்க. இது வந்து நம்ம வந்து விதை போட்டெல்லாம் வரதில்லை. இது காட்டுலேயே இருக்குது. வயல்லையே பார்த்திங்கன்னா வேலி ஓரத்தில் இருக்குது. நிறைய பெரிய நல்ல ஹைட்டாக இருக்குது செடி. பட் வந்து நான் எடுக்க முடியல. வேலிக்குள்ளார இருக்கிறதுனால வெளியில் இருந்த ஒரு சின்ன செடி தான் எடுத்துகிட்டு வந்தேன். அந்த செடியில் பூ வந்து ஒயிட் கலர், இந்த பூ வந்து ஒயிட்டாக இருந்தது. நான் என்ன செஞ்சேன், சரி தொட்டியில் வச்சு இதை வளர்த்து நம்ம காயெல்லாம் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த செடியை கொண்டு வந்து மதியத்தில் பறிச்சுட்டு வந்தேன். ஸோ வந்து தண்ணியில் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் இந்த செடியை போட்டேன். ஈவினிங் நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் நேரம் கழித்து ஈவினிங் போய் நான் எடுத்ததை பார்க்கும்போது அந்த பூ வந்து பிங்க் கலராக மாறி இருந்துச்சு. பிங்கு கலராக ஆகிடுச்சு. அந்த ஒரு மாதிரி சுருங்கி போய் கொஞ்சம் பிங்க் ஆகிடுச்சு. அப்போ தண்ணியில் போட்டால் அந்த பூ வந்து பிங்க் ஆகிடும் போல் இருக்குது. நிறமாற்றம் அடையுது பாருங்களேன். இந்த சேஞ்சிங் ரோஸ் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா அந்த இப்போ இது வந்து பூ பூத்து காய் காய்ச்சிட்டு காய் வந்து தானாகவே வெடித்து விதையெல்லாம் தோட்டத்தில் பரவுது. பரவி அது பாட்டுக்கு தானாக தான் முளைக்கக்கூடியதாக இருக்குது. இனிமேல் தான் இதை என்ன செய்யணும்னா நான் எடுத்து பராமரித்து வைக்கணும். இங்கே பாருங்கள், பிங்க் கலராக மாறிடுச்சுன்னு சொன்னேன்ல, அதுதான் பிங்காக மாறிடுச்சு. தொட்டியில் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அது பாருங்கள், வெண்டைக்காய் பாருங்கள் குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து நரி வெண்டைக்காய். யாருக்காவது இதோட மருத்துவ குணங்கள் வேறு எதுவும் தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து எலும்பை வந்து நல்லா வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு செடி. சித்த வைத்தியர்கள் அதாவது மூலிகை வைத்தியம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டோம்னா தான் இவங்க இதெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. ஆனால் வெண்டை செடி மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு ஸ்டெம்மெல்லாம் பார்த்தா வெண்டை செடி மாதிரி இருக்குது. பட் வந்து இது வந்து காட்டு வெண்டை, அதெல்லாம் நரி வெண்டைன்னு சொல்கிறாங்க.
இதை நான் நட்டு வச்சுட்டேன். அதை ஒரு தொட்டியில் வந்து நல்லா கோக்கோபீட்டு மண், மணல், செம்மண் எல்லாம் கலந்து, மண்புழு உரம் எல்லாம் கலந்து ஒரு தொட்டியில் வந்து நட்டு வச்சுருக்கிறேன். தொட்டியில் வந்து வச்சு தண்ணி ஊற்றி நிழலில் வச்சுருக்கிறேன். இது எப்படி ரூட்டு ஃபார்ம் ஆகி மறுபடியும் வருதா இல்லை அப்படியே போயிடுதா என்னன்னு தெரியலை. ஏன்னா சீடு இப்போ இதில் இல்லை, சீடு பார்க்கணும். அடுத்து இன்னொரு செடி தோட்டத்தில் இருக்குது, அந்த செடியிலேருந்து தான் சீடு எடுத்தாந்து வந்து நான் வளர்த்து பார்க்கணும். வளர்த்து பார்த்து அந்த காய் சாப்பிட்டு பார்க்கணும். பச்சையாக அந்த காய் சாப்பிட்றாங்க அப்படின்னு பிஞ்சு காயை எடுத்து நல்லா கடித்து சாப்பிட்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது நல்லா சாப்பிட்டா ஒரு வாட்ரியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்குது, சாப்பிட்டா ஒரு ஏதோ வெள்ளரிக்காய் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இந்த ரூட்டில் தான் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால பாடிக்கு ரொம்ப நல்லது. Thank you. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.